Palani செல்வதற்காக சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்த naamtamizharkatchi தலைவர் seeman மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்தியா பன்முகத் தன்மை கொண்ட நாடு. இந்த நாட்டில் உள்ள இருபத்திரண்டு மொழிகளும் ஆட்சி மொழியாக அதிகார மொழியாக இருந்திருக்க வேண்டும். அது இல்லாமல் இந்திதான் இந்தியாவின் மொழி என்றால் என் மொழி என்ன ஆட்சியூர்? மும்மொழியில் என் மொழி எங்கு இருக்கிறது? தமிழ் படிப்பதற்கே வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கும்போது புதிதாக ஒரு மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கேள்வி அனைத்து மாநில மொழி பேசுபவர்களுக்கும் வரும். அதனால் எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக ஆட்சி வேண்டும். யூட் ஒற்றை மொழியை திணித்து இந்த நாட்டின் இறையாண்மை ஒற்றுமையை கூறு போடுகிறீர்கள் என குற்றம் சாட்டுவதாக கூறினார்.
அப்ப இது என்ன பண்ணிருக்கணும்? இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, தேச ஒற்றுமையும் இறையாண்மையும் கொண்ட ஒரு நாடா இருக்கணும்னா இந்த நாட்டுல இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழியா இருந்திருக்கும், அதிகார மொழியா இருந்திருக்கும். அது இல்லாம இந்தி தான் இந்தியாவின் மொழி அப்படின்னா அப்ப என் மொழி என்னாச்சு? நீங்க வரலாற்றுல உங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கு. இங்க இருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு காரணமாக மதம் இருந்தது, மார்க்கம் இருந்தது. அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும். பாகிஸ்தானை பிரசவம் பார்த்து அனுப்புனது நீங்க. அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேச பிரசவம் பார்த்தது நீங்க தான், நீங்க தான். அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும். அவன் உருது ஆட்சி மொழினா என்னுடைய வங்காள மொழி என்ன ஆச்சுங்கிறதான் சண்டை. அப்ப உங்க மொழி மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா அந்த மொழி எங்க மொழி மேல எங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது, அது பேச தொடங்கணும்னு சொல்றதெல்லாம் அதை ஏற்புடையது இல்லை. இங்க என்ன இருந்திருக்கணும்னா மும்மொழிங்கிறதுல எம்மொழி எங்க இருக்கு? தமிழ் படிக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழல் உருவாகிட்ட பிறகு புதிதா ஒரு மொழியை கற்றுக்கிறணும். அது மும்மொழினா அது ஏன் அது எம்மொழியா இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி உங்களுக்கு வரும், எனக்கு வரும், இவருக்கு வரும். அது தெலுங்கருக்கு வரும், கன்னடா கன்னடருக்கு வரும், வங்காளிக்கு வரும், பீகாரிக்கு வரும், குஜராத்திக்கு வரும், மராட்டியனுக்கு வரும், தமிழன் எனக்கும் வரும். அப்ப இது என்ன வரணும்? நீ எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக்கு. எல்லா மொழிக்கும் எல்லா மொழியிலையும் பாராளுமன்றத்துல பேச முடியும். எந்த இப்ப விண்ணூர்தியிலிருந்து நான் பறந்து வர்றேன், சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் மண்ணுக்கு தலைநகர் தமிழ்நாட்டின் தலைநகர்ந்து பறந்து வரும்போது ஹிந்தி இங்கிலீஷ் தான் அறிவிப்பு இருக்கும்னா இது எப்படி இது? ஆனா மலேசியா, சிங்கப்பூர், அரபு நாடுகள்ல இருந்து நாங்க வரும்போது என் தாய்மொழியில அறிவிப்பு இருக்கும். இது எந்த மாதிரி? நான் ஆந்திராக்குள்ள பறக்கிறேன்னா அங்க அங்க தெலுங்குல அறிவிப்பு இருக்கணும், கேரளாக்குள்ள பறக்கிறேன்னா மலையாளத்துல அறிவிப்பு இருக்கணும். அதுதான் என் மொழிக்கு கொடுக்குற முன்னுரிமை. அப்பதான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது என் நாடுங்கிற பற்று வரும், உணர்வு வரும். அது இல்லாம நீ என் தாய்மொழியை படிக்க முடியாத சூழலை உருவாக்கி விட்டுவிட்டு மும்மொழின்னு ஹிந்தி படினா மும்மொழி அப்படிலாம் இல்லை, எந்த மொழியும் படிக்கலாம் அப்படி அதுல ஒண்ணும் இல்லையே. அப்படின்னா நீ பன்மொழி பயிலுகன்னு வரணும்.
கொள்கை மொழியா ஏன் வருது? இந்த நாட்டுல எல்லா மாநில மக்களுக்கும் அவரவர் மொழி, அவரவர் தாய்மொழி கொள்கை மொழி. ஆங்கிலம் ஒரு பயன்பாட்டு மொழி. விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்ங்கிறதான் கொள்கையா இருக்க முடியும். நாங்க உறுதியா இருக்கிறோம். இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் இல்லை. மும்மொழினா எம்மொழி எங்கங்கிற கேள்வி வருது இல்ல. பன்மொழி பயில்கன்னு கொண்டு வா, எல்லா மொழியும் கத்துக்க, விருப்பம்னா கத்துக்கன்னு சொல்ல. நான் ஏன் தெலுங்கு படிக்கக்கூடாது? பக்கத்துல நம்ம எனக்கு பக்கத்துல இருக்க மாநிலம் எனக்கு தெலுங்கு கூடாது, நான் ஏன் கன்னடம் கத்துக்கூடாது? இந்தி தான் படிக்கணுங்கிற தேவை ஏன் வருது? அந்த மும்மொழியில உம்மொழி ஏன் இருக்கு? அந்த கேள்வி யார்கிட்ட பதில் இருக்கு? எம்மொழி ஏன் இல்லை? அந்த மும்மொழியில உம்மொழி ஏன் இருக்கு? இல்ல இல்ல எந்த மொழியும் இருக்கலாம்னா அது ஏன் கொள்கை மொழியா வருது? அது விருப்ப மொழியா தானே வரணும். இது தேவையில்லாதது. இல்லைன்னா காசு தர மாட்டோம், இல்லைன்னா கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு நீ அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறது நீ முதல்ல யாரு? இதுக்கு தான் போராடி நாங்க சுதந்திரம் பெற்றோமா? உன்ட்ட அடிமையா இருந்து மருத்துவத்தை நீ எடுத்துப்ப, கல்வியை நீ எடுத்துப்ப, எல்லா வரியும் எடுத்துப்ப. அப்ப எதுக்கு தான் மாநிலம் வச்சிருக்கீங்க? மாநிலத்துக்குன்னு என்னதான் உரிமை இருக்கு? தன் தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேட்கணும்னா அவர் சட்டாம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு அவர் சொல்றதையெல்லாம் கேட்கணும் அப்படின்னா எப்படி இது இது எப்படி இருக்கும்? இது மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை, ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு. அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்க அந்த மொழியை மீட்டுருவாக்கம் செய்ய துடிக்கிறோம். இந்த நிலையில புதிதா மும்மொழி மும்மொழின்னா எப்படி? சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டுல பேசுறாங்கன்னு இருக்கு. அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு? யார் பதில் சொல்ல? தம்பி annamalai சொல்லுவாங்களா? உலகத்தின் தொன்மையான மொழி முதல் மொழி தமிழ், அது எங்க நாட்டுல இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது, அதுக்கு நேர் எதிர் கருத்தை தம்பி annamalai பேசிட்டே வர்றாரு. பிரதமரே ஏற்று பேசுறீங்களா? அப்போ அங்கேயும் அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்டட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல? ஏன் இல்ல? இருபத்தி ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க. நீங்க நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க, துண்டாடுறீங்க. நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன், குற்றம் சாட்டுகிறேன். ஒற்றை மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறு போட துடிக்கிறீர்கள், நான் குற்றம் சாட்டுறேன். பதில் என்ன இருக்கு? மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா?
ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் இருக்கே, ஒரே நீர் ஏன் இல்ல? இதே பிரதமர், இதே தம்பி annamalai ஏன் காவிரி நதிநீர் உரிமையை ஒரு தேசிய ஒரு மாநிலத்திற்கு உரிமையை பெற்றுத்தர வராது? என் நிலத்தின் வளத்தை நீ யாரை கேட்டு எடுத்துட்டு போற? என்னுடைய நரிமணம் பெட்ரோலை யாரை கேட்டு எடுக்கிற? என்னுடைய மீத்த நீத்த எல்லாருக்கும் யாரை கேட்டு பயன் கொடுக்குற? அணுல என் நிலத்துல இருக்கு, வெடிச்சா சாகிறது நானு, ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிற. என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என் சொந்த நிலம். நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான். ஆனா என் நிலத்தில் இருந்து தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிறார். என்னுடைய வளம் எல்லாருக்கும், ஆனால் அவரவர் நீர் வளம் அவரவருக்கு. முல்லை பெரியாரா அவருக்கு, காவிரியா அவருக்கு, பாலாரா அவருக்கு, கிருஷ்ணா நதி நீரா அவருக்குன்னா அப்ப என்னுடைய வளம் எனக்குன்னா வரக்கூடாதா? என்னது இது? திரும்ப திரும்ப சொல்றேன், பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை சீர்குலைப்பது நீங்க தான். நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்ல, அதுல என் பாட்டன் வஉசியை பத்தி உன் பாடத்திட்டத்துல இருக்குமா? எங்க வள்ளலார் வைகுந்தர் இருக்குமா? விவேகானந்தர் இருப்பாரா? எங்க தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டி, எங்க பாட்டி வேலுநாச்சியாரும் அழகுமுத்து பொண்ணும் சுந்தரலிங்கமும் வெறும்பிடுக முத்தரையனும் எங்க மூதாதைகள் இருப்பானா? அதுல இருப்பான் அவன் வரலாறுல? சேட்டவனையிலே கூடாது. தமிழ்ல நீ வந்து எட்டாம் வரைக்கும் கொஞ்சம் படிச்சுக்க அப்படின்னா அதுல சிலப்பதிகாரம் முழுக்க படிக்க முடியுமா? கம்பராமாயணம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, தமிழ் காப்பியங்கள், இது சொல்லுங்க. இது என்ன இருக்கு? என்னுடைய திருக்குறளை தான் படிக்க வைப்பியா? எதை படிக்க வைப்ப? அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, ஐங்குறு நூறு, இதெல்லாம் இதெல்லாம் இருக்குமா? சும்மா எட்டாம் போர் அது பேருங்க அண்ணா சொல்றாரு, தமிழ் கடல்ரா, அதுல கரை கண்டவனே கிடையாது. எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழுப்புற தேடிட்டு அலையிறான். நீ எட்டாவது போற படிச்சா போதும்னா கடற்கரையில போய் ஓரத்துல கால் நினைச்சா போதும்ன்ற அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இது தேவையில்லாத வேலை இது.